ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இதெல்லாம் டீலக்ஸ் ஒயருங்க. இதெல்லாம் நியூவாக இப்போ மறுபடியும் வந்ததுங்க. சில கலர்ஸ் எல்லாம் ஆகிட்டு இருந்ததுனால போட்டிருக்கிறேன். இது வந்து off and off wire. Off and ஆஃபில் black, silver, gold, அப்புறம் வயலட்டு. அதில் வந்து ஒரு 15 16 கலர் இருக்குது, 17 கலர் இருக்குதுங்க 50-50ல். டீலக்ஸில் வந்து டோட்டலாக 32 கலர்ஸும் என்னவோ இருக்குது. இது எல்லாமே வந்து சன் பிராண்டில் இருக்கிற ஒயருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். பேஸ்கெட் பின்னுறதுக்கு நல்லாயிருக்குங்க. எல்லாமே வந்து டீலக்ஸ் ஒயர் நம்மக்கிட்ட நிறைய அவைலபிளாக இருக்கும். இப்போல்லாம் இந்த ஆர்டர் வருது இல்லைங்களா, அதனால் வந்து நிறைய ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இது வந்து ப்ரௌன், நல்ல ப்ரௌன், காஃபி ப்ரௌன் வருங்க. நல்லாயிருக்கும் ஒயரு. இது வந்து மாம்பழ மஞ்சள், ரொம்ப நல்ல கலர் பாருங்கள். இதெல்லாம் வந்து சன் பிராண்டில் கிடைக்கும் நமக்கு. நல்ல நியூ கலர்ஸ் எல்லாம், லைட் கலர்ஸ் அதெல்லாம். இது வந்து ராணி ரோஸ், இது ராணி ரோஸு. எல்லாமே சன் பிராண்டு டீலக்ஸ் ஒயர். இது வந்து டார்க் க்ரீன். இப்போ நியூவாக வந்ததெல்லாம் உங்கள்கிட்ட நான் வந்து கலர்ஸ் மட்டும் அனுப்பி பார்த்து வீடியோ போடுறேன். இது வந்து ரோஸ் பாருங்கள், இது ரெட்டு, இது ப்ரௌன், இது எல்லோ பாருங்கள், லெமன் எல்லோ நல்லா இருக்குங்க. லெமன் எல்லோ இல்லை, நல்ல நம்ம நார்மல் எல்லோவே இது. ஒயர்ஸ் எல்லாம் நல்லா இருக்குங்க. டீலக்ஸில் இருக்கிற ஒயர்ஸ் வந்து எங்கள் ஊரில் கம்மியாக கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. உங்கள் ஊரில் இருக்கிற ஒயருக்கும் சேனல்ஸில் விற்கிற ஒயருக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும், சரிங்களா? இதிலலாம் கூட நல்லாயிருக்கும். நாங்கள் பின்னுறது இதில் தான் பின்னுறோம், அதனால் சொல்கிறேன். இதை விட அதிகமான ரேட்லேயும் ஒயர்ஸ் இருக்குது. 70 ரூபாய் வரைக்கும் ஒயர்ஸ் இருக்குது. ஏங்க இது வந்து ஆஃப் ஒயிட் பாருங்கள். ஏய் சாரிங்க, இது வந்து பிஸ்தா க்ரீன் பாருங்கள், நல்லாயிருக்கும், டார்க் கலரில் இருக்குது. அப்புறம் வந்து லைட் ரோஸ் பாருங்கள், பிளாக்கு, ஒயிட்டு, நிறைய கலர்ஸ் இருக்கும். இதில் வந்து இப்போது நியூவாக வந்தது. இப்போது அது கொஞ்சோண்டு இதெல்லாம் ஆர்டர், இது ஆர்டர் போகுது. அதனால் வந்து நான் இதை இது பண்ணேன். நம்மக்கிட்ட வந்து டீலக்ஸில் வந்து 33 34 கலரும் இருக்குங்க. இதில் ரெட்டெல்லாம் நல்லாயிருக்கும், நல்லா தக்காளி ரெட்டு மாதிரி இருக்கும். இதில் டீலக்ஸில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், சன் பிராண்டில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ஒயர் எப்படி இருக்குதுன்னு தெரியும்.
இது நல்ல கலர்ஸ் எல்லாம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் இருக்குது, நான் காமிக்கிறேன் இருங்க இன்னும் கலர்ஸுங்க. இதெல்லாம் பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கும் அந்த ஒயர்ஸ் எல்லாம். இது வந்து மயில் க்ரீன் பாருங்கள், அது மயில் க்ரீன். இது உள்ளே இருக்கிறதுனால தெரியாது பாருங்கள், மயில் க்ரீன். இது வந்து மயில் க்ரீன். இது பிளாக்கு, உள்ளார வந்து ஒயிட்டு. இது டார்க் க்ரீன் வச்சுருப்பேங்க. இது வந்து ப்ரௌனு, இது எல்லோ, அது ரெட்டு. அப்புறம் வந்து பாருங்கள், இது வந்து ராமர் க்ரீன், ராமர் பச்சை சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பச்சை. இது உள்ளார இருக்கிறதுனால உங்களுக்கு இது இப்போ தெரியுது பாருங்கள் இந்த கலர் இதுவே. அப்புறம் வந்து இதில் பாருங்கள், ஒரு மாதிரி லைட் ப்ளூ இல்லாத அடுத்த ப்ளூ, 3 ப்ளூ இருக்கும் இதுலேயே. இது ஒன்று, இது பாருங்கள் லைட் ப்ளூவு, இது டார்க் ப்ளூ, இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து பிங்க்கு, லைட் ரோஸு, இது வந்து டார்க்கு சாண்டலு, இது ஆஃப் சாண்டலு, சரிங்களா. அப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து இந்த ஆஷ் கலர், ஆஷ் கலர் பாருங்கள் இதில் இருக்கும். சன் பிராண்டில் ஆஷ் கலர் வந்து இப்படி தாங்க வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரும், இப்படி இருக்கும். இது வந்து மாம்பழ மஞ்சள். நம்மக்கிட்ட நிறைய ஒயர்ஸ் வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுருப்பேன் நான். அப்புறமா ஜிகினா ஒயரும் வச்சுருப்பேன், இருங்க ஒன்ஸு. இது ஜிகினா ஒயர் பாருங்கள். ஜிகினா ஒயரில் நிறைய கலர்ஸ் இருக்கும், நிறைய கலர்ஸு நம்மக்கிட்ட இருக்கும். இது எல்லாமே ஜிகினா ஒயர், இங்கே இருக்கிறது எல்லாமே ஜிகினா ஒயரு, சரிங்களா. ஒன்ஸ் இருங்க, டீலக்ஸ் ஒயர் பார்த்துட்டோம். அப்புறம் வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் ஒயர் வந்து எல்லா கலரும் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஒரு 13 கலர், 15 17 கலர் இருக்கும் ஆஃப் அண்ட் ஆஃப் ஒயரில். இதெல்லாம் ஆஃப் அண்ட் ஆஃப் ஒயருங்க. இது வந்து டிஸ்கோ ஒயர், சென்டரில் கோடு வரும் இல்லைங்களா, அந்த ஒயர். இது எல்லாமே ஆஃப் அண்ட் ஆஃப் ஒயர். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். அந்த வீடியோவில் எப்படி எனக்கு எடுத்து எடுத்து அடுக்கி காமிக்க முடியல, அதனால் இது பண்ணேன். ஓகே, உங்களுக்கும் இந்த மாதிரி ஒயர்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் டீலக்ஸ் ஒயருங்க, நார்மல் டீலக்ஸ் ஒயர், சரிங்களா. அந்த பக்கம் இருக்கிறது ஆஃப் அண்ட் ஆஃப் ஒயர். நம்மக்கிட்ட எல்லா ஒயரும் இருக்கும். கூட பின்னுறதுக்கான மெட்டீரியல்ஸ் அத்தனையும் நம்மக்கிட்ட இருக்கும். தேவைப்படுறவங்க கால் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். Thank you.